ஹாய்ங்க எல்லாருக்கும், welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாரம்பரிய ulundhu kali, அதாவது karuppu ulundhu kali தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப நல்லது, அதுவும் பெண்களுக்கு ரொம்ப நல்லது. மூட்டுகள் தேய்மானம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும் இதை நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது. இந்த கருப்பு உளுந்தில் இருக்கக்கூடிய வைட்டமின்ஸ், தாதுக்கள் இது எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் கிட்னி ஸ்டோன் வர்றவங்க வந்துட்டு வாரத்தில் ஒரு தடவைனாலும் இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகாமல் அந்த கிட்னி ஸ்டோனை வெளியே அனுப்பிடும். அந்த வேலை வந்து இந்த karuppu ulundhu செய்யுது. இது உங்களுக்கு தெரியுமா? Womens and pregnant ladies weekly ஒன்ஸ்னாலும் இந்த karuppu ulundhu kali கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஏன்னா மூட்டு தேய்மானங்கள்லேருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். அதுக்கப்புறம் நியூ மாம்ஸ் வந்துட்டு இந்த ulundhu kali எடுத்துக்கும் போது தேவையான சத்து குழந்தைங்களுக்கு போய் சேருது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மதுரை ஃபுட் ஸ்டுடியோட ப்ராடக்ட் தான் மகிழ் ஃபுட்ஸ். மகிழ் ஃபுட்ஸில் நம்ம karuppu ulundhu kali இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி அந்த ப்ராடக்ட் வச்சு தான் நான் இன்றைக்கி இந்த ulundhu kali செய்ய போகிறேன். மகிழ் ஃபுட்ஸோட karuppu ulundhu kali மிக்ஸ் நம்ம வீட்டு முறையில் பாரம்பரியமாக ரெடி பண்ணியிருக்கிறோங்க. அரை கிலோலேருந்து ஒரு கிலோ வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் அதை வச்சு தான் செய்கிறேன். களி பண்ணுறதுக்கு ஒரு ஒரு ஒடுக்கமான பேன் எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து கிண்டும் போது நமக்கு வந்து ஒட்டாமல் இருக்கும். அகலமான பாத்திரம் அப்படின்னா நம்மளால் வந்துட்டு களியை வந்து கிண்ட முடியாது. ஸோ அந்த பாத்திரத்தில் அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா தண்ணி கொதிக்கணும். களி மிக்ஸ் வந்து நான் நூறு ஆளாக்கில் ஒன்று மட்டும் போட்டிருக்கிறேன். இது வந்து ஒருத்தருக்கு தான் செய்கிறேன். ரெண்டு பேருக்கு செய்கிறீங்க அப்படின்னா ரெண்டு போட்டுக்கோங்க. மூணு பேருக்கு செய்கிறீங்கன்னா மூணு போட்டுக்கோங்க. இருக்கிறதுலே சின்ன ஆளாக்கில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கட்டிப்படாமல் கையிலே நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. கரண்டி வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கட்டி மாதிரி வந்துடும். ஸோ வந்து கொஞ்சம் திக்காக, கொஞ்சம் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல், கொஞ்சம் ரொம்பவும் திக்காக இல்லாமல் ஒரு மீடியம் பதத்துக்கு நல்லா நீங்கள் வந்துட்டு கையிலே வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா களி மிக்ஸ் போட்டுட்டு நீங்கள் வந்து சிம்மில் வச்சே நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. மாவு வந்து நல்லா வெந்து வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் இதிலே விட்டுக்கலாம். நான் வந்து அதை வீடியோவில் காட்ட முடியல. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. இப்போ சிம்மில் தான் இருக்குது. நல்லா நீங்கள் இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும். கண்டினியூஸாக நீங்கள் கிண்டிகிட்டே இருக்கணும். யாராவது ஒரு ஆள் பிடிச்சிக்கிட்டு கிண்டினா தான் ஈஸியாக இருக்கும். இல்லைனா மத்து இருந்தது அப்படின்னா மத்தில் தான் வந்து செய்வாங்க களி. என்கிட்ட மத்து இல்லாதனால நான் கரண்டிலே செய்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து நல்லா கிண்டினதுக்கப்புறமா நல்லா மாவு வந்து வெந்து வந்திருக்கு. தண்ணி எதுவுமே இல்லை. நல்லா கர கரண்டியில் எடுத்தோம் அப்படின்னா இந்த பக்குவத்துக்கு வரணும். கொஞ்சமாக வந்து அப்படி விழுகிற மாதிரி வந்தது அப்படின்னா களி வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு இறக்கிடுங்க.
அதுக்கப்புறமா ஒரு பவுலில் எண்ணெய் தடவி அந்த களியை அதில் வச்சு திரும்பி நீங்கள் உங்கள் பிளேட்டில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் வந்துடும். ஸ்பூனில் நம்ம வந்து இந்த மாதிரி குழி போட்டோம் அப்படின்னா ஒட்டும். ஸோ அதனால் ஸ்பூன்லேயும் நீங்கள் எண்ணெய் தடவிட்டு குழி போடணும். இப்போ நான் வெறுமனே செய்கிறேன், எனக்கு வந்து ஸ்பூனில் வந்து ஒட்டுது. ஸோ திரும்ப நான் வந்து எண்ணெய் தடவிட்டு நான் வந்து பண்ணுறேன். உங்களுக்கு தெரியுதா அந்த எண்ணெய்? அதுக்கப்புறமா நம்ம நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சமாக நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாலே இந்த களி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உளுந்தங்களி செய்கிறதுக்கு ஃபைவ் மினிட்ஸ் தாங்க ஆகும். ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே நீங்கள் அடுப்பில் வச்சுருந்தீங்கன்னா களி வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து நல்லா அந்த கரண்டியில் வந்து இப்படி எடுத்து நம்ம அப்படி வைக்கும்போது கீழே விழுகிற மாதிரி இருக்கும். அந்த பக்குவம் தான் வெந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் அந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிடலாம். இல்லைன்னா வந்து களி வந்து அடி பிடிக்கும். இதுதான் பக்குவம். அதுக்கப்புறமா நம்ம வந்து களியை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு எண்ணெய் தடவிட்டு மாற்றுங்க, அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக குழி நீங்கள் போட்டுட்டு கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு எண்ணெய் விட்டு நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதான் களி சாப்பிடக்கூடிய பாரம்பரியமான ஒரு முறை. இந்த நல்லெண்ணெய் எதுக்காக அப்படின்னா இந்த நல்லெண்ணெயும் உளுந்தில் இருக்கக்கூடிய அந்த தன்மையும் தான் வந்துட்டு மூட்டுகளுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. நார்மலாக எல்லாருமே இதை எடுத்துக்கலாம், இவங்க தான் எடுத்துக்கணும்னு அப்படின்னு இல்லை. எல்லாருமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே உளுந்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்மளோட உடம்புக்கு ரெகுலராகவே கிடைக்கும். ஏன்னா உளுந்தில் வந்து அவ்வளோ நார் சத்து இருக்குது. ஸோ அது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப தேவை. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் நல்லா வரும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த களி மிக்ஸ் வேணும் அப்படின்னா என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் காண்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம Madurai Food Studio உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திப்போம். Thank you.